காலையில் சாப்பாடுக்கு வந்து முட்டை தோசை, அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வந்து சட்னி வச்சுருந்தேன். நல்லா காரமாக நல்லாயிருக்கும் இந்த சட்னி. மத்தியானத்துக்கு வந்து கொஞ்சமாக நெத்தலி மீன் கிடச்சின்னு வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் கொஞ்சமாக தலை, இந்த சூரை மீன் இல்லாட்டா பாறை மீன் தலை தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசனையாக இருக்கும் அந்த குழம்பு கொதிக்கும் போதே. நெய் படர்ந்திருக்க மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த பாறை மீன் தலையில் வந்து நீங்கள் வந்து குழம்பு வச்சிங்க அப்படின்னா. இந்த குழம்பு பொடியோட ரெசிபி ஆல்ரெடி நான் வந்து ஒரு லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக நெத்தலி மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து என்னென்னா சாய்க்குட்டி பெரிய மீன்லாம் சாப்பிட மாட்டான். அவனுக்கு சாலை நெத்தலின்னா கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிடுவான். அதனால் நெத்தலி வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, அப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வந்து நல்லா அழகாக மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் சும்மாவே அதை வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தா போதும், நல்லா அப்படியே சாப்பிடுவான். சாப்பாடு கூட அப்படின்லாம் அவனுக்கு தேவைப்படாது. சும்மா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருந்தாலே போதும், நல்லா விரும்பி சாப்பிடுவான். குழம்பு வச்சு அழகாக நெத்தலி மீன் ஃப்ரையும் பண்ணியாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு டே ரொம்ப சூப்பராக போச்சு.